Kumbakonam Muthu cycle mart வழங்கும் Mariyadhu Nenjam Matriyadhu Dhyanam உலக தியான நாள் சிறப்பு நேரலை நிகழ்ச்சி பகுதியினை உங்களுக்கு வழங்குவோர் இன்றைய நிகழ்ச்சிகள் அனைத்தையும் வழங்கும் முத்து சைக்கிள் மார்ட் கும்பகோணம்.
புத்த புது மாடல்களில் அனைத்து கம்பெனி சைக்கிள்களும் அங்கீகாரம் பெற்ற மொத்த விற்பனையாளர் முத்து சைக்கிள் மார்ட் கும்பகோணம்.
தியான நாள் சிறப்பு நேரலை நிகழ்ச்சிக்காக பங்கேற்று நேயர்களின் சந்தேகங்களுக்கு விளக்கம் சொல்லிட்டு இருக்காங்க தஞ்சாவூர் யோகா பயிற்றுனர் வே பொய்யாமொழி அவர்கள். நிகழ்ச்சிக்காக அடுத்த நேயரை சந்திப்போம். வணக்கம்.
வணக்கம் மேடம், நான் திருவாரூர்லேருந்து பவானி பேசுகிறேம்மா.
வ- சொல்லுங்க பவானி.
எங்கள் கமலாலயக்கரை குளத்துலம்மா ஒரு முனிவர் ஒருத்தவங்க தியானம் பண்ணியிருந்தாங்க. நம்ம தரையில் உட்காந்தே தியானம் தியானம் யோகா இதெல்லாம் பண்ண முடியல. அவங்க தண்ணியிலேயே இருந்து மிதந்து ஒரு தியானம் அரை மணி நேரம் செஞ்சாங்க.
ம் ம்
அது எப்படி ரொம்ப வருஷமா செஞ்சுட்டு இருப்பாங்களா அப்படின்னு சார்ட்ட கேட்கணுமா.
ம் ஒரு சந்தேகம் உங்களுக்கு சார், என்ன சொல்றீங்க?
ம். அவங்க வந்து இது இந்த மாதிரி தண்ணியில் தியானம் உட்காந்து தியானம் பண்ணுறது, தீயில நடக்கிறது, இதெல்லாம் வந்து தியானம் கிடையாது.
ம்
இதெல்லாம் சித்திகள்னு சொல்கிறோம்.
ம்
அது அவங்க அதற்காக நிறைய பயிற்சி எடுத்து மனது வந்து ஒரு நிமிடம் கூட கீழே இறங்கிடாமல் இருக்கிறதுக்காக அந்த பயிற்சி அவங்க பண்ணிக்கிறாங்க.
ம் இந்த அஷ்டமா சித்தி சொல்லுவாங்களே அதுவா சார்?
அஷ்டமா சித்திகள் அது மாதிரி.
ஆ ம்
அது எதுக்காகன்னா அவங்க செய்கிற ஒரு ச ஒரு சக்தியை அவங்க பெறுவதற்காக ஒரு செகண்ட் கூட அந்த நிலைமையிலேருந்து மாறாமல் இருக்கிறதுக்காக தண்ணி மேலே உட்காந்து பயிற்சி பண்ணி எடுக்கிறாங்க.
ம்
பட் நம்முடைய வாழ்க்கைக்கு அது அவசியமா?
ம் ம் ம்
நம்ம தியானத்தை ஒரு சீரான, ஒரு ஆரோக்கியமான, ஒரு சமநிலைப்பட்ட வாழ்வு வாழ்கிறதுக்காக பயன்படுத்தணும். அதுதான் நமக்கு புத்திசாலித்தனம்.
ஓகே சார். ம்
நமக்கு நாளைக்கே தண்ணியில் மிதக்கிற மாதிரி ஒரு பயிற்சி எடுத்துக்கிட்டு பண்ணால் கூட நமக்கு என்ன கிடைக்கும் அதனால்? வேணால் நம்மளை தண்ணியில் மிதக்க விட்டு வேறு யாராவது காசு வாங்கிட்டு போவாங்க முன்னாடி போட்டு.
ஆ, இல்லற வா வாழ்வை துறந்துட்டு போறவங்களுக்கு அது.
அது நல்லாயிருக்கும், அவ்வளோதானே ஒழிய.
ம் ம் ம்
அவங்க சொன்னதெல்லாம் உண்மை. அந்த மாதிரி நிறைய யோகிகள்லாம் இருக்கிறாங்க.
ம்
ஆனால் ஒரு சராசரி மனிதன் அவனுடைய வாழ்நாளில் அவனுடைய அறிவாற்றலை பெருக்கிக் கொள்ள, அவன் வாழ்க்கையில் ஒரு உணர்ச்சி ரீதியாக ஒரு சமநிலைப்பட்ட வாழ்க்கை வாழ, எல்லாரோடையும் அன்போடு ஒரு ஒற்றுமையோடு இணக்கமாக வாழ, இதுக்கு தியானம் அவசியம்.
ம் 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 Super sir.
ம்.